அவர் சொல்லுகிறார், நான் இயேசுவின் அடிமை. உண்மையாக அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு நம்மை பாவத்திலிருந்து மீட்டுக் கொண்டிருக்கிறார் அல்லவா?
පා කෙසේ
எப்படி மீட்டுக் கொண்டிருக்கிறார் தெரியுமா? அடிமையாக. பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த நாம் போனால் நரகத்துக்கு தான் போக வேண்டும். நரகத்துக்கு போகிற எங்களை அவர் எப்படி மீட்டுக் கொண்டார்?
නරක
கிரயம் செலுத்தி, அவர் தன்னுடைய இரத்தத்தை செலுத்தி, சரீரத்தை நொறுக்கி எம்மை அவர் விலை கொடுத்து வாங்கி இருக்கிறார்.
උන්වහන්සේලා උන්වහන්සා
கிறிஸ்தவன் என்றால் யார் தெரியுமா?
හිතු
கிறிஸ்துவினால் வாங்கப்பட்டவன், கிறிஸ்தவ கிறிஸ்துவினால் கிரயத்துக்கு கொல்லப்பட்டவன். இந்த டெலிபோனை நான் பணம் கொடுத்து வாங்கினால் இந்த டெலிபோன் யாருடையது சொல்லுங்க?
මේ
என்னுடையது. ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் வாங்கினால் அது உங்களுடையது. ஆகவே மனிதன் கிறிஸ்துவினால் வாங்கப்பட்டவன், கிறிஸ்துவுக்கு அடிமை. ஒரு அடிமைக்கு சொல்ல முடியாது நான் இப்படித்தான் வேலை செய்வேன், இத்தனை மணியிலிருந்து இத்தனை மணிக்கு தான் வேலை செய்வேன் என்று.
එකල
அடிமைக்கு எஜமான் சொல்லுகிறபடி அடிமை வேலை செய்ய வேண்டும்.
වා
ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு எவ்வளவு நல்லவர் தெரியுமா?
එසේ
அவர் நம்மை அடிமைகளாய் நடத்தவில்லை, நம்மை சகோதரர்களாய் நடத்துகிறார்.
අපි
அவருடைய பிதாவின் குமாரர்களாக நம்மை அவர் மாற்றி இருக்கிறார்.
උන්වහන්සේ
அதுபோல அவர் நம்மை நண்பர்களாக நடத்துகிறார்.
ඒ වගේ
அவர் நம்மை நண்பர்களாக நடத்துகிறார் என்றபடியினால் நாம் அவருடைய தோளிலே ஏறி உட்கார்ந்து கொள்ளக்கூடாது.
අපි
வெளிநாடுகளிலே அடிக்கடி சொல்லுகிற ஒரு கதையை இன்றைக்கு இங்கே உங்கள் மத்தியிலே சொல்லுகிறேன்.
මං
தம்பிமார், உங்களோட நான் வாலிபால் விளையாடுறேன். விளையாடுறேன் தானே?
අද ගහනව නේද?
ஆ ஆமாம், சரி. நேற்றும் விளையாண்டோம்.
ඊයේත් සෙල්ලම් කරා.
இப்போ வாலிபால் விளையாடும் பொழுது நான் அதிபர்,
දැන් වොලිබෝල් සෙල්ලම් කරනකොට මම අධිපතියා විදුහල්පති
இந்த இந்த மாதிரி உடுத்தி கொண்டு தான் வருவேன்.
මේ වගේ ඇඳගෙන තමයි මං එන්නේ.
அப்படி நான் வாலிபால் விளையாட வந்தாலும் எனக்கு விளையாட முடியுமா?
එහෙම ඇවිල්ලා මම සෙල්ලම් කරන්න ආවනම් මට වොලිබෝල් සෙල්ලම් කරන්න පුළුවන්ද?
சொல்லுங்க பார்க்கலாம், எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நான் உங்க பக்கத்துல இருந்து நான் சென்டர் விளையாடுறேன், இப்படியெல்லாம் உடுத்திக்கிட்டு வச்செல்லாம் கட்டி கண்ணாடியெல்லாம் போட்டு இப்படி வந்து இப்படி தான் வாலிபால் விளையாடுறேன்னா விளையாட முடியுமா?
හිතලා බලන්න, දැන් මං ඔබලාගේ එක පැත්තක ඇවිල්ලා සෙන්ටර් වලට හැටියට සෙල්ලම් කරනවා. මං ඇවිල්ලා මේ වගේ හොඳට ඇඳගෙන ඇවිල්ලා මං විදුහල්පති කියන තත්ත්වෙන් ඇවිල්ලා සෙල්ලම් කරන්න පුළුවන්ද?
நான் உங்களை போல மாறிவிடுகிறேன், அப்படித்தானே?
ඒ කියන්නේ මම ඔබලා වගේ වෙනස් වෙනවා, මාරු වෙනවා.
உங்களை உங்களை போல உடை அணிந்து கொண்டு உங்களோடு விளையாடுகிறேன்.
ඔබලා වගේ ඇඳුම් ඇඳගෙන ඔබලා සමග සෙල්ලම් කරනවා.
இப்போ நான் பாடசாலை அதிபர் தானே,
දැන් මම මේ විද්‍යාලයේ විදුහල්පතිනේ.
வாலிபால் விளையாடும் போதும் அதிபர் தானே.
වොලිබෝල් සෙල්ලම් කරනකොටත් විදුහල්පතිනේ.
அப்போ நான் உங்களுடைய தரத்திலே இறங்கி விளா விளையாடும் போது
එතකොට මං ඔබලාගේ තත්ත්වයට බැහැලා සෙල්ලම් කරනකොට
நீங்கள் என்னை அவமதித்தால் அது நல்லதா?
ඒ කියන්නේ ඔබලා ඒ අවස්ථාවේදී මාව අවමානයකට ලක් කරා නම් හරිද?
எப்படி இருக்கும்? எஸ்ஏகேஎல் டக்குன்னு எனக்கு மச்சான் மச்சான் போடு மச்சான் போடு மச்சான் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும் எனக்கு?
කොහමද එකපාරට එස කියලා ඇවිල්ලා මචං මචං දාපන් මචං දාපන් මචං කියවන කොහොම තියෙයිද?
உண்மையில் ஒரு நாள் அப்படி நடந்தது. இங்கே சேகர்னு சொல்லி ஒருத்தர் படிச்சுக்கிட்டு இருந்த காலத்தில்
එහෙම දවසක් සිද්ධ වුණා. ශේඛර් කියලා එක පුද්ගලයෙක් ඉගෙන ගන්න එක කාලෙක
பின்னால் எனக்கு பின்னால் சேகர் விளையாடுறாரு, நான் முன்னுக்கு விளையாடுறேன்.
මට පිටිපස්සේ ශේඛර් සෙල්ලම් කරනවා. මම ඉස්සරහා සෙල්ලම් කරනවා.
பால் வருது, அவருக்கு வர்ற பாலை நான் அடிக்க போறேன்.
බෝල් එක එනවා. ඔහුට එන බෝල් එනවා මං ගහන්න යනවා.
அவர் உணர்ச்சி வசப்பட்டு விலகு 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 விலகு
ඔහු හැඟීම් බර වෙලා අයින් වියන් අයින් වියන් අයින් වියන් ගෑවා.
சரியா? அப்படி ஒன்று ரெண்டு சந்தர்ப்பங்கள் நடக்கும்.
එහෙම හිටපු ගමන් සිද්ධ වෙනවා.
ஆனால் ஒரு அதிபர் மாணவர்களோடு சேர்ந்து விளையாடும் போது
නමුත් විදුහල්පති කෙනෙක් ඇවිල්ලා ශිෂ්‍යයන් එක්ක එකතු වෙලා සෙල්ලම් කරනකොට
மாணவர்கள் அவரோடு விளையாடலாம்.
ශිෂ්‍යනුත් ඔවුන් සමග සෙල්ලම් කරන්න පුළුවන්.
ஆனால் எப்பொழுதும் மறக்க கூடாது,
නමුත් අමතක කරන්න හොඳ නෑ
இந்த நபர் எங்களுடைய அதிபர்.
මේ පුද්ගලයා ඇවිල්ලා අපේ විදුහල්පති.
அதுபோல இன்றைக்கு இயேசுவானவர்
ඒ වගේ අද යේසුස් වහන්සේව
நம்மை நண்பர்களாக நினைக்கிறார்.
අපේ යහළුවා ලෙස අපි හිතනවා.
எங்களுடைய தோளிலே கையை போட்டுக்கொண்டு எங்களோடு வருகிறார்.
අපේ උරහිස මත අපේ අත දාගෙන පැමිණෙනවා.
அவருடைய பிதாவின் குமாரர்களாக எங்களை தம்பிமாராக தங்கைமாராக மாற்றிவிட்டார். தம் தங்கைமார் இல்ல, தம்பிமாராக மாற்றிவிட்டார்.
උන්වහන්සේගේ පියාණන් වහන්සේගේ සහෝදරයන් ලෙස මලනුවන් සහෝදරයන් ලෙස අපිව බලනවා.
ஆனால் நாம் எப்பொழுதும் மறக்கக்கூடாது,
නමුත් අපි අමතක කරන්න හොඳ නෑ
நாம் ஆண்டவருடைய அடிமைகளாய் இருக்கிறோம்,
අපි දෙවියන් වහන්සේගේ වහල්ලන් ලෙස තමා සිටින්නේ කියලා.
அவருடைய ஊழியக்காரர்களாய் இருக்கிறோம்.
උන්වහන්සේගේ සේවකයන් ලෙස දාසයන් ලෙස සිටිනවා.
ஆமென்.
ආමෙන්.